இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆனால் கடவுளின் காரியத்தையும் நேரத்தையும் காலத்தையும் நீங்கள் அறிந்திருப்பது அறிந்திருக்காமல் இருப்பது எப்படி? லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். ஆரோக்கிய தாயின் அன்பு பிள்ளைகளே, மெட்ராஸ் மெட்டீரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இப்படின்னு ஒன்று ரொம்ப காலமாக இயங்கி கொண்டு இருக்கிறது. மெட்ராஸ் வானிலை ஆய்வு மையம் இது ரொம்ப காலமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ அது ரொம்ப பிரபலியமாக இருக்கிறது என்பதை பார்க்குறோம். இதுவரை நம்ம அதை ரொம்ப கவனிக்கலை. இந்த வானிலை ஆய்வு மையத்தினுடைய செயல் என்னன்னு இன்றைக்கி எல்லாருக்கும் நல்லா தெரியும். இவங்க தான் வந்து வானிலை முன்னறிவிப்பு அறிக்கைகளை நமக்கு வெளியிடுபவர்கள். முன்னாடியெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை சொல்லுவாங்க, நாளைக்கு இப்படி இருக்கும், வெயில் அடிக்கும், மழை பெய்யும் அப்படின்ட்டு. இப்போல்லாம் அப்படி கிடையாது. நாள் மணியாக மாறி ஒவ்வொரு மணி நேரத்திலும் உங்களுக்கு இதன் அறிக்கைகள் முன்னறிவிக்கப்படுகின்றன. மணி நிமிடங்களாக மாறி, நிமிடங்கள் நொடிகளாக மாறி, இப்பொழுது ஒவ்வொரு நொடிக்கும் என்ன நடக்கப் போகிறது, வானிலையில் என்ன மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை துல்லியமாக நமக்கு அறிவித்து, நம்மை எச்சரித்து, நம்மை பாதுகாத்து, நம்மை பராமரித்து, நமது வாழ்விலே ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்க இந்த மெட்டீரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், இந்த வானிலை ஆய்வு மையம் மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் இரண்டாவதாக ஒரு பகுதியாக மாறிவிட்டது என்பதை பார்க்கிறோம். பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த வானிலை அறிக்கையை ஆர்வத்தோடு பார்க்கிறோம், தெரிந்து கொள்கிறோம், அதற்கு தகுந்தாற்போல் முன்னேற்பாடுகளை செய்து நம்மளை பாதுகாத்து கொள்கிறோம் என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய செகண்ட் நேச்சர், ஒரு இயற்கையாகவே மாறிவிட்டது என்பதை பார்க்கிறோம். எல்லாம் கொடுமை என்னன்னா, ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் இந்த வானிலை ஆய்வு மையத்தினுடைய இயக்குனர் ரமணன் ஒருத்தர் இருந்தார். உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவர் எப்போல்லாம் மழை பெய்யுதுன்னு சொன்னாரோ அப்போல்லாம் பெரும்பாலும் மழை பெய்தது. அப்படி கனமழை, முன்னாடியெல்லாம் மழைன்னு தான் சொல்லுவோம், இப்போ மிதமான மழை, கனமழை, அதிகனமழை, அதிமிகு கனமழை, பேரிடர் கனமழை அப்படின்னு நிறையா ஆராய்ச்சி செய்து நாம் கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறோம். இந்த ரமணன் காலத்தில் இந்த இயக்குனர் வந்து சொன்ன போதெல்லாம் மழை பெஞ்சு, மழை பெஞ்ச போதெல்லாம் ஸ்கூலுக்கு லீவ் விட்டதுனால பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு ரசிகர் மன்றமே ஆரம்பித்தாங்களாம்.
அவ்வளவு தூரம் இந்த வானிலை அறிக்கை என்பது, வானிலை நிலையை தெரிந்து கொள்வது என்பது நமது வாழ்வின் மறுபக்கமாக மாறி இருக்கிறது. அதற்காக நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் அதைவிட அதிசயம், அதைவிட அற்புதம், அதைவிட உண்மை, அதைவிட யதார்த்தம், அதைவிட ஆழமான அனுபவம் இன்றைய நற்செய்தி பகுதியில் லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி நான்கு வரை உள்ள வசனத்தில் வாசிக்க கேட்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வானிலை ஆய்வு மையத்தினுடைய ஒரு இயக்குநராக இருந்து நமக்கு வெளிப்படுத்துகிறார் என்பதை பார்க்கிறோம். மேற்கிலிருந்து மேகங்கள் சூழும் பொழுது இன்று மழை பெய்யும் என்று சொல்லுகிறீர்கள், அந்த மழை பொழிகிறது, ஆகவே அது நடக்கிறது, உங்களுக்கு தெரிகிறது, புரிகிறது என்று எனக்கு தெரிகிறது. தெற்கிலிருந்து காற்று வேகமாக வீசும் பொழுது அங்கே வெப்பம் அதிகமாக இருக்கும், இன்று வெப்பமிக்க நாளாக இருக்கும் என்று சொல்லுகிறீர்கள், அப்படியே நடக்கிறது, அது உங்களுக்கு தெரிகிறது என்று எனக்கு தெரிகிறது. ஆனால் உங்களுக்கு ஐயோ கேடு, வானத்தையும் பூமியையும் ஆய்ந்து அறிந்து அதன் தன்மைகளையும் உண்மைகளையும் அறிந்து கொள்ளும் உங்களால் ஆண்டவருடைய காலம் எது, ஆண்டவருடைய நேரம் எது, ஆண்டவருடைய அடையாளம் எது என்று தெரியாமல் இருக்கிறீர்களே ஏன்? இதுதான் இன்றைய சிந்தனை அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளே. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்று சொன்னால் நாம் நம்முடைய வாழ்வின் அடிப்படை தன்மையை உணர வேண்டும், அடிப்படை அழைப்பை ஏற்றுக்கொள்ள கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொண்டவர்களாக சாட்சியம் பகர வேண்டும். அதுதான் ஆன்மீக வாழ்வு. இந்த ஆன்மீக வாழ்வை நாம் இறைவனால் கொடையாக பெற்றிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி பகுதி நமக்கு நான்கு உண்மைகளை சொல்வதாக நான் பார்க்கிறேன். முதலாவதாக, ஆன்மீக வாழ்வின் வானிலை எப்படி இருக்கிறது என்று இன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நமது ஆன்மீக வாழ்வின் நிலை மிகவும் வெப்பமாக இருக்கிறதா? மழை பொழியும் மலர்ந்த காலமாக இருக்கிறதா? சோகமாக இருக்கிறதா? சொர்க்கமாக இருக்கிறதா என்று ஆன்மீக வானிலையை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இன்றைய ஃபோர்காஸ்ட், இன்னைக்கு என்ன சாமி ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு நாம் எதிர்கொள்வது, என்றைக்கும் நாம் எதிர்கொள்வது கடவுளின் அருளின் காலம். அந்த கடவுளின் அருளின் காலத்தை நாம் உணர வேண்டும். கடவுளின் அருளின் காலத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளின் அருளின் காலத்தை அனுபவிக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடவுளின் அருளின் பிள்ளைகளாக, அருள் மிக்கவர்களாக நாம் வாழ்ந்து சாட்சியம் பகர வேண்டும் என்று அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக, நீ நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு முன்னால் உன் எதிரியோடு நீ சமரசம் செய்து கொள் என்று ஆண்டவர் சொல்வது ஒரு சமநிலை வானிலை வாழ்விற்கு ஆண்டவர் நம்மை தயார் செய்கிறார் என்பதை பார்க்கிறோம். அன்பு, இரக்கம், கருணை, மன்னிப்பு, விட்டுக்கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளுதல் என்ற கால நிலைகளிலே நாம் வாழும் பொழுது நம்முடைய வாழ்வு சம வெப்ப தளமாக, வெப்ப காலமாக இருக்கும். அது மிகவும் மகிழ்ச்சி மிக்கதாக, ஒரு ஆற்றல் மிக்கதாக, ஆசீர்வாதம் மிக்கதாக இருக்கும் என்று சொல்கிறார். நான்காவதாக, அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளே, நாம் வாழும் இந்த காலம் புனித காலம். இதுதான் ஆண்டவர் சொன்னார். எல்லாம் பூமியை பற்றி தெரிஞ்சிருக்கிறீங்க, ஆகாயத்தை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் ஆண்டவருடைய நேரத்தை பற்றி, அவருடைய காலத்தை பற்றி அறிந்திருக்காமல் இருக்கிறீர்களே என்று சொன்ன ஆண்டவர் இன்று வெளிப்படுத்துகிறார். நாம் வாழும் இந்த தற்காலம் இது ஒரு பொற்காலம், இது புனித காலம், இது ஆண்டவரின் காலம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், வளர கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். இன்றைய முதல் வாசகத்திலே புனித பவுல் அடிகளார் அப்படிப்பட்ட அருளின் வாழ்க்கையிலே ஏற்படும் சில பிரச்சனைகளை நமக்கு சொல்வதை நான் பார்க்கிறேன். பவுல் அடிகளார் ரோமையருக்கு எழுதிய திருமடலிலே சொல்கிறார், நான் விரும்புகிறேன். என்ன விரும்புகிறேன்? நல்லதையே செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் அந்த நல்லதை என்னால் செய்ய முடியவில்லை. நான் விரும்புகிறேன். என்ன விரும்புகிறேன்? தீமையை தவிர்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் அந்த தீமையை செய்யாமல் என்னால் இருக்க முடியவில்லை என்று உணர்கிறேன். பலவீனம், வீக்னஸ். ஆண்டவரை விட்டு நாம் பிரிந்து வாழும் பொழுது நாம் பலவீனம் மிக்கவர்களாக இருக்கிறோம், பாவிகளாக மாறுகிறோம், நாம் தகுதியற்றவர்களாக நம்மை நாமே மாற்றிக்கொள்கிறோம். ஆண்டவருடைய அருளின் காலத்திலே, ஆண்டவருடைய பிரசன்னத்தின் நேரத்திலே நாம் அவருடைய பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்று சொல்கிறார். எனவே அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளே, நம்மை நாமே சற்று சிந்தித்து பார்ப்போம். இந்த திருத்தலத்திற்கு நீங்கள் பல்வேறு தியாகம் செய்து இந்த திரு யாத்திரையை மேற்கொண்டு அன்னை ஆரோக்கிய தாயை முகமுகமாக தரிசித்து உங்களுடைய வேண்டுதல்களை செலுத்து கொண்டிருக்கும் இந்த நேரம், இது புனித காலம், இது அருளின் காலம், இது நல்ல காலம், இது கடவுள் வாக்களித்த நாள். ஆகவே உங்களுடைய அத்துணை கஷ்டங்களையும் கவலைகளையும் கண்ணீரையும் நம்பிக்கையோடு ஆண்டவரினுடைய பாதத்திலே அன்னையின் வழியாக சமர்ப்பிப்போம். அவர் கண்டிப்பாக நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன?
ஒரு அரசன் போருக்கு சென்று வந்த தன் வீரர்களை பார்த்து சொன்னானாம், வீரர்களே, நீங்கள் போருக்கு சென்று வெற்றியுடன் வந்த வெற்றி திருமகன்களாக இருக்கிறீர்கள். இன்னும் ஒரு போர் நமக்கு பாக்கி இருக்கிறது, இன்னும் ஒரு போரை நாம் சண்டையிட வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே வீரர்கள்லாம் ஆர்வத்தோட வெற்றி களிப்போடு, அந்த எதிரி யாருன்னு சொல்லுங்க, நாங்கள்லாம் போய் உடனே சண்டையிட்டு வெற்றியோடு வருகிறோம் அப்படின்னு உடனே அரசன் அவங்கள பார்த்து சொன்னாராம், அந்த எதிரி வெளியே இல்லை, வேறு யாரும் இல்லை, நாம் தான் நமக்கு எதிரியாக இருக்கிறோம், நமக்குள்ளே நாம் எதிரி இருக்கிறான். அப்படின்னா நம் வாழ்வில் பலவீனம் என்பது ஒரு எதிரி, நம் வாழ்வில் சுயநலம் என்பது ஒரு எதிரி, நம் வாழ்வில் பொறாமை என்பது ஒரு எதிரி, நம் வாழ்வில் ஆண்டவரின் கட்டளைகளை மீறுவது என்பது ஒரு எதிரியாக இருக்கிறது. இந்த எதிரிகளுடன் போரிட்டு நாம் வெற்றி பெற்றால் நாம் உண்மையிலேயே வெற்றி பெற்றவர்களாக வாழலாம் என்று சொன்னானாம். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையிலே பலவீனங்களையும் சுயநலங்களையும் மறந்து துறந்து ஆண்டவரின் காலத்தின் பிள்ளைகளாக, ஆண்டவரின் அருளின் பிள்ளைகளாக வாழ நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். அன்னை ஆரோக்கிய தாயின் வழியாக கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.